ஸோ ஹாய் அன்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம் அண்ட் எல்லாருக்கும் ஒரு பெரிய குட் மார்னிங் அன்பர்களே. ஸோ நம்முடைய புண்ணிய தீர்த்தம் சேனலில் கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நம்ம அதிகமாக தீர்த்தம் எடுக்க எங்கேயும் போகலை இப்போ. ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் சில வேலைகள் இருந்தது. சில நம்மளோட தீர்த்தோட ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையெல்லாம் நான் இருந்தது. ஸோ அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. ஸோ இப்போ நம்ம தீர்த்தம் எடுக்கிறதுக்காக ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். அதாவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Rameswaram வந்திருக்கோம். ஸோ Rameswaram த்தில் நம்ம 22 தீர்த்தங்கள் எடுக்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம Rameswaram த்தில் நின்றுட்டு இருக்கோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்களை நம்ம தீர்த்தம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஆக்சுவலாக நீங்கள் Sunday November 23, sorry November 23. So Sunday அன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ இப்போ கடலில் குளிச்சுட்டு நம்ம கேன்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரூம் வந்துட்டு லாக்கரில் வச்சிருப்போம், அங்கே வச்சிருப்போம். ஸோ அங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து அப்படின்னு நேராக உள்ளே போயிட்டு ஸோ தனியாக செப்பரேட்டாக நம்ம குளிக்கும்போது ஸோ எல்லா இடத்துலையும் எல்லா தீர்த்தங்களும் கலெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா. ஸோ பாருங்கள். ஸோ ஒவ்வொரு இடங்களையும் நம்ம தீர்த்தம் எப்படி எடுக்கிறோம், என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுறதை தெளிவாக போட்டுட்ருக்கோம். ஸோ Rameswaram த்தில் எடுக்கிற தீர்த்தம் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த தீர்த்தத்தை கண்டிப்பாக நீங்களும் வாங்கி பயனடையணுன்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய விஷயமா ஒவ்வொரு விஷயமா நம்ம எடுத்துகிட்டு ஒவ்வொரு இடங்களுக்கும் நம்ம போய் தீர்த்தம் கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம Rameswaram த்தில் இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்களை கலெக்ட் பண்ணிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து Rameswaram த்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த புயல் உருவாகுன்னு சொல்லியிருந்தாங்க நவம்பர் 22க்கு அப்புறம். ஸோ இன்றைக்கி 23 சண்டே, எவ்வளோ கூட்டம்னு மட்டும் பாருங்கள். ஸோ நம்ம இந்த கூட்டங்கள்லாம் கடந்து தான் கொஞ்சம் அந்த உள்ளே போய் தீர்த்தம் எடுக்கிறோம். ஸோ மார்னிங் ஒரு சூப்பரான சன் தரிசனம். ஸோ தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இங்கே கடலில் நீராடிட்டு, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இங்கே வந்து நீராடிட்டு இங்கே லிங்கம்லாம் பிடிப்பாங்க. ஸோ எப்பயுமே அப்படி தான். நானும் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ Rameswaram வந்தாலுமே கண்டிப்பாக குளிச்சுட்டு இங்கே மண்லிங்கம் பிடிச்சு கண்டிப்பாக சாமி கும்பிடுவேன். ஒவ்வொரு டைமும் Rameswaram வரும்போது கண்டிப்பாக மண்லிங்கம் பிடிச்சு சாமி கும்பிடுறது ஒரு பெரிய சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் நானும் இங்கே ஒவ்வொரு டைமும் பண்ணிகிட்டு இருப்பேன்.
ஆல்மோஸ்ட் உங்களுக்கும் தெரியும், நம்ம எங்கே தீர்த்தம் எடுக்க போனாலும் கண்டிப்பாக அங்கே குளிச்சுட்டு தான் நம்ம தீர்த்தம் எடுப்பேன்னு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம Rameswaram போயிட்டு அக்னி தீர்த்த கடலில் நீராடிட்டு ஸோ அங்கேருந்து மண்லிங்கம் பிடிக்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 தடவை முங்கி எழுந்துச்சு. அங்கேருந்து உள் கடலுக்குள்ளேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து ஸோ என்னோட கையால் மண்லிங்கம் பிடிக்க ஆரம்பிச்சு. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தனம், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குங்குமம் அதெல்லாம் போட்டு நம்ம சுவாமி கும்பிட ஆரம்பிக்கிறோம். ஆக்சுவலாக நான் குங்குமம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு நந்தி பகவான் காட்சி கொடுக்குற மாதிரி எனக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு வந்து நின்றுட்டு, அதாவது ஒரு கண்ணுக்குட்டி மாடு வந்து நின்றுக்கிட்டு சிவனையும் என்னையும் பக்கத்தில் பார்த்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, அதுக்கப்புறம் விபூதி, வில்வ இலையெல்லாம் நான் இங்கேருந்து வாங்கிட்டு போயிருந்தேன். ஸோ எப்போ போனாலுமே நான் வில்வ இலை வாங்கிட்டு போவேன், அங்கே போயிட்டு வாங்குவேன். ஸோ நான் இருந்தாலும் கொண்டு போயிடுவேன். ஸோ அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணி ஸோ மண்லிங்கம் ஆன நம்முடைய ராமநாத சுவாமியான ராமேஸ்வரரை உட்காந்து அப்படியே சூடம் வச்சு வழிபட்டு ஸோ அங்கேருந்து என்னுடைய பயணம் நல்லபடியாக இருக்குன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் ஆரம்பித்தேன். ஸோ எப்போ Rameswaram போனாலும் இதை நான் ஃபாலோ பண்ணுற ஒரு வழக்கம். ஸோ இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும் அந்த இடத்துல ஒரு மண்லிங்கம் பிடிச்சி நம்ம கையால் சாமி கும்பிடுறது. ஸோ அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு அங்கேருந்து அந்த மண்லிங்கத்தை எடுத்து மீண்டும் கடலில் கரைச்சிடுவேன். ஏன்னா நம்ம கும்பிட்ட லிங்கத்தை மற்றவங்க கால் படுற மாதிரி வச்சுக்கூடாது. ஸோ அங்கேருந்து நம்ம மறுபடியும் எடுத்து நம்ம கடலில் கரைச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம தீர்த்தம் எடுக்க போயாச்சுங்க.